அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பரஞ்சோதின்னு. இந்த மூணு ஜோதியும் எப்போ ஒருத்தர் உணரலாம்? எப்படி நம்ம உணர்றது இந்த ஜோதி?
நீ உச்சநிலைக்கு நீ உலகத்தை எப்போ மறக்கறியோ அப்போ ப உணரலாம். உலக ஞாபகம் எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் ஒன்றை கூட அதை அறிய முடியாது. ஏன்னா உலக ஞாபகம் இருக்கிற வரைக்கும் உனக்கு மனம் இருக்குது. உலக ஞாபகம் ஒன்று எப்போ நீ மறக்கறியோ உனக்கு உலகம் இல்லை, மனம் இல்லை, ஆண்டவன் மட்டும் இருக்கலாம்.
தியானத்துக்கும் தவத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட், என்ன வித்தியாசம்
தவம்ன்றது ஒரு பொருளை நோக்கி உட்காந்துன்னுங்கிறது. ஏதாவது ஒரு பொருள் குறிப்பு வச்சுக்கின்னு அந்த குறிப்புக்காக அதே மனசில் நினச்சி உட்காந்துங்கிறது தவம். ஞானம்ன்றது முடிவு அடைஞ்சது. சரியை, கிரியை, யோகம், ஞானம், மூணு பதங்கள் இருக்குது. அப்போது நீ முதல்ல ஒரு கோயிலுக்கு போகிற, அங்கே ஒரு சாமி இருக்குது. அதை முன்னாடி போனவன் ஒருத்தன் கல்லை தடிக்கிறான். அப்போ பின்னாடி போகிற நீ என்ன சாமியை போய் கல்லை தடிக்கிறேன்னு சிந்திக்கிறது இல்லை, இது கல்லால் அடிக்கணும் போல இருக்குது அப்படி நீயும் ஒரு கல்லை தடிச்சிட்டு போகிற. இப்படியே எல்லாரும் பண்ணின்னு போயிட்டாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. அதுக்கிட்ட சரியை, கிரியை, யோகம், ஞானம்னா சரியை உனக்கு எதுவும் தெரியாது, ஏதோ அதுக்கிட்ட போய் நின்று இருந்த வீட்டுக்கு வந்துட்டேன். அது உனக்கு என்ன தேவை கொடுத்ததோ கொடுக்கலையோ தெரியாது உனக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ண, என்னடா இவ்வளோ பண்ணோம் பேசவே இல்லை, அது இதுக்கு வேறு ஏதோ ஒரு வழி இருக்கணும் அப்படின்னு அதை ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அந்த பேரை வச்சு பாடலாக பாடினேன். அதுக்கப்புறம் அது பாடி கூட பேசலையே, இவ்வளோ பாடி இருக்கிறோமே, அப்போ என்ன இருக்கணும், பெரியவங்க ஏதோ ஒரு வழி வச்சுருக்கணும். உனக்குள்ளே உன்னை தேடணும். உனக்குள்ளே உன்னை தேடுறது யோகம். உனக்குள்ளே உன்னை தேடி நீ உன்னையே பார்க்கறது ஞானம். இதுதான் ஞானத்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம்.
சார்? இந்த ஆசிரமத்தில் வந்து நீங்கள் எல்லாருக்கும் உபதேசம் தரீங்க. இந்த ஆசிரமத்தில் வந்து எல்லாருக்கும் உபதேசம் தரீங்க,
உபதேசம்
உபதேசம் தரீங்க. நிறைய பேர் உபதேசம் எடுத்துக்கிறாங்க இந்த ஆசிரமத்தில். இந்த உபதேசம்னா என்ன சார்? அதாவது உபதேசம்னா என்ன?
சொல்லி கொடுக்குறது.
அதாவது மகாபாரதத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனர் கொடுத்தார உபதேசம், அந்த இந்த உபதேசமும் ஒன்றா?
அதெல்லாம் இங்கே கடவுளுக்கே வேலை கிடையாது. எது கடவுள்? எது கடவுள்? பிள்ளையார் கடவுளா, அம்பாள் கடவுளா, பெருமாள் கடவுளா, சிவன் கடவுளா? எது கடவுள்? முதல்ல கடவுளே எதுன்னு தெரியாது, எத்தையாவது ஒன்று சொல்லிவிட்டு சொல்லிக்கினே போவேன்னு சொல்கிறதா அது? நான் அதை சொல்கிறதே இல்லை. நீ யார் உன்னை தேடு. நீ யாருன்னு தேடினா கடவுள் யாருன்னு தெரியும். அதுக்கு பேரே கிடையாது, ஒரே பேர் ஆன்மா, அவ்வளோதான். அதை விட்டுவிட்டு கடவுளே தெரியாது, இந்த கடவுள் பேர் அந்த கடவுள் பேர் அந்த கடவுள் பேர் எந்த கடவுள் பேர் சொல்லி வாய் திறந்து எப்போ க எதை சொல்கிறியோ அது பலிக்காது. வாய் திறக்காமல் பேசணும் கடவுள் விஷயத்தில், அதுதான் பலிக்கும். சொல்ல
ஸோ இங்கே நீங்கள் இந்த ஆசிரமத்துக்கு உபதேசத்துக்கும் மற்ற உபதேசத்துக்கும் என்ன வேறுபாடு சார்?
அதுதான் இந்த ஆசிரமத்தினுடைய நிலையே என்னன்னா, உன் மூச்சை கவனி. ஒரு பாடல் சொல்கிறேன். வால்மீகர் சொல்கிறாரு, இருள்வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி, எழுத்துதனின் விவரத்தை விரித்து சொல்வேன். அருவுருவாய் நின்றதுமே எழுத்ததாகும், ஆதி அந்தம் அண்ட பிண்டம் அதுவேயாகும். திருவுருவாய் ரவிமதியாய் நின்ற ரூபம் சிவசக்தி திருமாலின் ரூபமாகும். வரும் உருவே சிவசக்தியின் வடிவமாகும். வந்ததிலும் போனதிலும் மனத்தவையன். அப்போ என்னது அது வந்தது போனது என்னது? மனுஷங்கிட்ட போய் எப்போ வந்ததிலும் போனதிலும் மனசை வையன்னா என்ன வந்தது என்ன போச்சு? மனிதனுடைய மனம் எதில் இருக்கணும்னா வந்த மூச்சிலையும் போன மூச்சிலையும் மனசு இருக்கணும். அந்த மனசு இல்லாததால் இவன் கெட்டு குட்டி சிவராக போயிடும். அந்த வந்ததிலும் போனதிலையும் மனசை வச்சான்னா இவனுக்கு ஞானம் பிறக்கும். அடுத்தது சொல்கிறார், வந்ததும் போனதும் வாசியாகும், வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும். இந்த உலகம் இருக்குது, சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு பொருள் வரலன்னு சொன்னால் உலகம் இருக்காது, ஒரு உயிரினம் கூட இருக்காது. அதே ம மனிதனுக்கு இடைகளை பிங்களை என்ற மூச்சு ரெண்டு வரலன்னு சொன்னால் மனிதனும் இருக்க மாட்டான், உயிரினமும் இருக்காது. அப்போது நம்மளுடைய மனசு எது மேலே இருக்கணும்? எல்லா செயலும் செய்யலாம், ஆனால் நம்ம மனசு மூச்சு மேலே இருக்கணும். இந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம அந்த பொருளை அடையலாம். இதை திருமூலர் சொல்கிறார், இந்த மூச்சை வந்து நீ என்னமோ ஏதோ மூச்சுன்னு விட்டுடாத, அந்த மூச்சு தான் நீடா. அப்போ அந்த மூச்சோடு நீ கலந்து வாழ கற்றுக்கோ. அதை எப்படி சாமி கலந்து வாழறது?
ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதுக்கும் குறியதுவாமே. இந்த மூச்சை நல்லா ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி மூணு மூச்சாக இருக்குது. இடைகளை பிங்களை சுழுமுனைன்னு மூணு மூச்சாக இருக்குது. இந்த மூணு மூச்சு ஒரு மூச்சாக மாறிச்சுன்னாக்கா யமன்ற பயமே உனக்கு கிடையாதுன்றது. இதையே வந்து அழுகணி சித்தர் சொல், எட்டா புறவியடி ஈராறு காலடியோ விட்டாலம் பாரமடி வீதியிலே தான் மறு கட்டா கயரெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோன்று. ஒரே விஷயந்தான். ஆனால் சொல்கிற விதங்கள் ஒவ்வொரு மகான்கள் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அதே திருமூலர் சொல்கிறார், உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரெழுத்தை உயிரை வாங்கு, பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போதும் அவத்தில் நெல்லு, தின்னும் கைலை மருந்து அதுவே ஆகும் அப்படின்னு அகஸ்தியர் சொல்கிறார். ஒரே விஷயம். ஆனால் ஒவ்வொரு மகானும் மாறி மாறி சொல்லுவாங்க. மூல துவாரத்தை முட்கரமிட்டு மேல் துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்தத்தானேன்னுவார். அது மாதிரி ஒவ்வொரு மகான்களும் தெய்வத்தை அடையிறதுக்கு நமக்கு பல போதனைகளை பண்ணியிருக்கிறான். ஆனால் நம்மளுடைய பாழா போன ஆசை, திரை, மாயை ரெண்டும் சேர்த்து திரை போட்டு நம்ம அதில் பயணம் பண்ண முடியாமல் உலகமே தவிச்சின்னுக்குது.
சாமி, இப்போ நமக்கு வந்து அஞ்சு அறிவு ஆறு அறிவு இருக்குன்னு சொல்கிறாங்க மனுஷனுக்கு.
ஆமாம்
முதல் உணர்வு தொடு அறிவுன்னு சொல்கிறாங்க. தொடு உணர்வு ஒரு அறிவாக சொல்கிறாங்க.
ஆமாம்.
அடுத்து டேஸ்ட் பண்ணுறது ரெண்டாவது அறிவாக சொல்கிறாங்க. மூணாவது நுகர்றதை சொல்கிறாங்க.
ம்
நாலாவது கா பார்வை, அஞ்சாவது கண்.
ம்
இது ஐந்து அறிவாக சொல்கிறாங்க. இதுலேருந்து வர்ற இன்ஃப இன்ஃபர்மேஷனை பகுத்தறிஞ்சு ஆராயிறது, இந்த டேஸ்ட் நான் முன்னே டேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அந்த ஆராயிறது மனமாக சொல்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்
இது ஆறு அறிவு. ஆனால் ஐயா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நீ மனமாக பிறந்த, ஜீவனாக வளர்ந்த, புணமாக போயிட்ட அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஐயா வந்து எதை குறிப்பிடுறாரு சாமி? ஐயாவோட கருத்து என்ன இதில் சாமி?
நம்ம வாழ வாழ்க்கை முறையை ஜீவனாக பிறந்தோம், மனமாக வாழ்ந்தோம்.
வாழ்க்கை முறையே சொல்லிடுறாரு. ஆ
மனமாக வாழ்ந்தோம்னா என்ன அர்த்தம்? ஜீவனாக பிறக்கும்போது ஒரு உயிர் தன்மை தான் அதில் இருக்குது, வேறு எதுவும் போராட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. பிறந்துட்டோம், ஆடு மாடு பிறக்கிற மாதிரி நானும் பிறந்துட்டேன், அவ்வளோதான், ஜீவனாக பிறந்துட்டேன். வளரும் போது என்ன பண்ண, மனமாக வாழ்ந்துட்டேன்.
ம்
ஆசை பாசம் இப்போ சொன்ன பாரு, ஒவ்வொன்றும் புலனுக்கும் ஒன்று ஒன்று தேவை இருக்குது. அந்த தேவையை நோக்கி நான் ஓட ஆரம்பிச்சுட்டேன். அப்போ நான் மனமாக வளர்ந்துட்டேன். போகும்போது இது எதையுமே அடக்க முடியாதனால புணமாக போயிட்டேன். இது சராசரி மனுஷனோட எல்லார் வாழ்க்கையிலையும் இதுதான் நடக்கும், மாற்றே நடக்காது. ஏன்னா தெரியாது. ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கையிலே இந்த மனசை அடக்கி ஒடுக்கி வச்சால் புணமாக போக வேண்டிய நிலைக்கு வராது, மகானாக மாறக்கூடிய நிலைக்கு வந்துடும்.
ம்
அங்கே மரணம் இருக்காது, ஞானம் இருக்கும்.
ம்
அங்கே மரணமே இருக்காது. ஏன்னா பிறவின்றது இல்லை. செத்தவங்கெல்லாம் பிறந்து தான் ஆகணும், எல்லாம் செத்து தான் ஆகணும். ஆனால் யார் ஒருத்தர் மரணமே இல்லையோ அவங்க பிறக்க போகிற வேலையே கிடையாது.
அப்போ நான் பிறக்கக்கூடாதுப்பா, இன்னொரு பிறவி எனக்கு வேணாப்பா, இந்த பிறவி எனக்கு கடைசி பிறவியாக இருக்கட்டும், இது பட்டதே போதும், இது என்னால் தாங்கவே முடியல அப்படின்னா என்ன பண்ணணும்? வாழத்துக்குள்ளேயே செத்து போயிடும். வாழத்துக்குள்ளேயே செத்து போயிடணும்.
ஓ! செத் செத்தாரை போல தெரியும் அப்படி சொல்றீங்க.
செத்தாரை போல தெரியுமா நம்ம?
தெரியும். ஆ.
கடைசியாக சாவுனா அது மறுபிறவி நிச்சயம், இன்னொரு பிறப்பு நிச்சயம்.
ம்.
ஆனால் வாழும்போதே நீ செத்து போயிட்டேன்னு சொன்னால் உனக்கு பிறவியே கிடையாது. அது எப்படி சாமி சாவத்தை? விஷம் குடிச்சு சாவலாமா வாழும்போது? அப்படி இல்லை சாவ, எல்லாமே இருக்கணும், ஆனால் எதுவும் ஏக்கம் இருக்கக்கூடாது,
ஐம்புலன ம். ம்.
ஏக்கம் இருக்கக்கூடாது.
ம்.
சாமி முன்னெல்லாம் என் பொண்டாட்டி கத்தினே இருந்தானே எனக்கு நல்லா கேட்கும் சாமி, இப்போ அவர் என்ன கத்துனாலும் எனக்கு கேட்க மாட்டேங்குது சாமி, நான் நிம்மதியாக பாட மாட்டேன் சாமி. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ. அடக்கிட்டாங்க.
காதுன்ற புலனு அது வேலையை அதோட சக்தியை குறைச்சிட்டு அதுக்கு வேற ஏதோ வேலையை கொடுக்குது.
ம். ம்.
இங்கே ஒரு வாயு தச வாயுவாக பிரியுது, தச வாயுவாக பிரிஞ்சு தச காரியம் பண்ணுது.
ம். ம்.
கண்ணு இமைக்கணும்னா ஒரு பே ஒரு காற்று வேணும், மூக்கில் சுவாசம் பண்ணணும்னா ஒரு காற்று வேணும், வாய் அசையணும்னா ஒரு காற்று வேணும், காது கேட்கணும்னா ஒரு காற்று வேணும். இந்த காதுன்றது கேட்கலன்னா எனக்கு நிதானம் இருக்காது.
ம்.
காதுன்ற காற்று சரியான முறையில் வேலை செய்யலைன்னு சொன்னால் கிருகிருன்னு சுற்றி கீழே வந்துடுவேன்.
ம்.
அப்போ என்னை நிலைப்படுத்தி வைக்கிறதுக்கு ஒரு காற்று வேணும். அந்த மாதிரி பத்து விதமான காற்று பிரிஞ்சு இங்கே வேலை நடந்துனுக்குது.
ம்.
இப்போ எனக்கு நல்லா கேட்ட இந்த காது இப்போ பாடம் பண்ண பண்ண சரியாக கேட்க மாட்டேங்குது சாமி. காரணம் என்ன? அங்கே வேலை செய்கிற காற்று இங்கே எங்கேயோ ஒன்று சேருது.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? ஐயா சொன்னது தான், போகிறதுக்குள்ள எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்றா அப்படின்னு அவர் சொன்னதை இங்கே பாடத்தின் மூலயமா ஒரு ஒரு காற்றா ஒன்று சேரும்போது ஒரு ஒரு புலனும் அதோட வேகத்தை குறைச்சிக்குது.
ம்.
முதல்ல வேகம் குறையும், ஓடிக்கினே இருந்தது அதோட வேகத்தை ஸ்டாப் பண்ணும்.
ம்.
அப்பயே நமக்கு தெரிஞ்சிடும்.
ஓ! இதுதான் சொல்றாருல்ல மாணிக்கவாசகர், வேகம் கெடுத்தாண்ட வேந்தரடி வேந்தரடி வெல்க.
கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
ஆ.
எதோட வேகம்? மனோவேகம்.
ஆ.
இந்த மனோவேகம் குறைஞ்சா புலன் வேகம் குறையும். இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு.
ம். ம்.
ஒன்று அடங்கு ஐந்து அடங்கும், ஐந்து அடங்கு ஒன்று அடங்கும்.
ம். ம்.
எப்போ உன்னால் புலன்களெல்லாம் அடக்கி ஒடுக்கி வச்சுக்க முடிஞ்சால் மனம் அடங்கிடும்பா.
ம்.
என்னால் புலன்லாம் அடக்க முடியல சாமி அப்படின்னு உன் மனசையாச்சும் அடக்கு.
ம்.
உன் மனசு அடக்குனா புலனை அடக்க வேண்டியதில்லை, தானாக அடங்கிடும்.
ம்.
இது ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குது,
ம்.
புரியுதுங்களா?
சரி, சரி.
அப்போ இந்த மனம்ன்றத ஒரு விஷயத்தை அடக்கிறதுக்கு தான் இவ்வளோ விஷயம்.
ம்.
தனித்தனியாக எந்த பொருளுமே கிடையாது, எல்லாத்துக்கும் சூட்சும கயிறு ஒன்றே ஒன்று தான்.